Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால யாவருக்கும் ஸ்தோத்திரங்க. நேற்றைய தினத்தில் நான் முதல் தடவை எப்படி தற்கொலை செய்து கொள்ள நான் முயற்சி செய்தேன், கர்த்தர் எப்படி காப்பாற்றினார் என்பதை குறித்து பார்த்தோம். இன்றைய தினத்தில் கூட நான் இரண்டாவது முறை தற்கொலை செய்து கொள்ள போவது அந்த காரியத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அதற்கான காரணத்தை நேரம் கிடைக்கும் போது உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். நான் தற்கொலை செய்து கொள்ள போக வேண்டும் என்று வேகமாக அந்த இடத்தை தாண்டி நான் தூரம் போய்விட்டேன். சுமார் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நான் போய்விட்டேன். ஆனாலும் நான் இருந்த இது தற்கொலை செய்வதற்கு முன்பாக இருந்த வீட்டில் இருந்தவர்கள் ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள். அவர்கள் அடிக்கடி பேசி இருப்பதை நான் கவனித்திருக்கிறேன். அவர்கள் ஜெபிப்பதை நான் கவனித்திருக்கிறேன். ஆனால் ஒரு நாளும் என்னை அழைத்து வா, எங்களோட உட்காந்து ஜெபம் செய்யலாம் என்று ஒரு நாளும் என்னை அழைத்ததே கிடையாது. ஆனால் பேசிக்கொள்வார்கள், நம்ம ஒருவேளை நம்ம பாவிகள், ஒருவேளை நம்ம மரித்து போவதாக இருந்தால் ஃபாதருங்க கிட்ட போய் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கிட்டாதான் நம்ம வந்து நரகம் போக மாட்டோம், இல்லைன்னா நரகம் போயிடுவோம், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு வந்தாதான் பரலோகம் போவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அடிக்கடி பேசிப்பாங்க. இதை நான் கேட்டதுனால தற்கொலை பண்ணிக்க போகிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன், திரும்பி வந்து ஒரு பாஸ்டர் வீட்டுக்குள்ளே நான் போனேன். அவங்க போகும்போது அந்த பாஸ்டம்மா குளிச்சுட்டு வாசப்படியில் உட்காந்துருக்காங்க. உள்ள பாஸ்டர் வந்து அன்னைக்கு ப்ரேயர் மீட்டிங் போல், வீட்டு கூட்டம் இருக்குது போல், அதனால அவங்களோட ஷர்ட்டை அயன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் போகும்போது ஏதோ ஒரு பொண்ணு பொண்ணுன்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன பேசுகிறாங்க, எதை இப்போ யாரை குறித்து பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் நான் அவங்க வீட்டுக்கு போகிறதுனால அவங்க எதை வேணாலும் பேசலாம். நான் போய் இங்கேருந்து அவங்க பெரியவங்களா சின்னவங்களா எவ்வளோ பெரியவங்களா இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அதனால் பொதுவாக அம்மா அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டேன். கூப்பிட்ட உடனே என்னை திரும்பி பார்த்து கொஞ்ச நேரம் உத்து பார்த்துட்டு அந்த பாஸ்டர்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஏங்க நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த பொண்ணு இந்த பொண்ணு வந்து நி நிற்கிது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு அதை பார்த்த உடனே பயங்கர பயம் ஆயிடுச்சு. என்னதான் ஏதோ சொல்கிறாங்க, என்ன அப்போ ஒருவேளை நான் இப்போ விட்டு வந்தேனே அந்த வீட்டுக்கு தெரிஞ்சவங்களா இருக்குமோ என்று சொல்லி பயந்து பின் திரும்ப ஆரம்பித்த உடனே பின்னாடி ஒரு சகோதரன் வந்துட்டு இருக்கிறாரு. அந்த பொண்ணை புடிங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு இன்னும் பயம் ஜாஸ்தியாகி கை காலெல்லாம் உதற ஆரம்பித்து விட்டது. இந்த நேரத்தில் என்ன நடந்தது, அவங்க என்னை உள்ள அழைத்து கொண்டு வந்து வந்து என்னை விசாரிக்க ஆரம்பித்தாங்க. எதுக்காக எங்கள் வீட்டுக்கு வந்தீங்க, ஏன் திரும்பி போகிறீங்க, எங்களை பார்த்தா அவ்வளோ பயமாவா இருக்குது, நாங்கள் உன்னை எதுவுமே பண்ணலையேவான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை என்று அவங்க கொஞ்சம் கைண்டாக பேச ஆரம்பித்த உடனே அழ ஆரம்பிச்சிட்டேன். அழ ஆரம்பிச்சுட்டு நான் சொன்னேன், நான் வந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக நான் போயிட்டு இருந்தேன். நான் போகும்போது வந்து போன முறை நான் ஒரு மருந்து குடித்தேன், எனக்கு மரணம் வரல. இந்த முறை என்ன எப்படி மரணிக்கலான்னா, என்னுடைய உடம்புல பெரிய கல்லை கட்டிக்கிட்டு நான் தண்ணியில் குதிச்சிடணும், நான் மேலே கூட வரக்கூடாது, யாருக்கும் தெரியக்கூடாது, மீன்களுக்கு உணவாய் நான் அப்படியே அந்த கிணற்றுக்குள்ளேயே இருந்து விடணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு தான் நான் போனேன். எனக்கு வாழ பிடிக்கல, எனக்கு யாரும் இல்லை, நான் தொலைஞ்சு போயிட்டேன், எனக்கு அப்பா அம்மாலாம் இல்லை, எல்லாரும் என்னை யாரும் என்னை தேடலை, என்னை மறந்துட்டாங்கன்னு சொல்லி மிகவும் அதிகமாக அழ ஆரம்பிச்சிட்டேன். உடனே அந்த பாஸ்டம்மா சொன்னாங்க, நீ எதுக்காகமா கவலைப்படுற, இவ்வளவு நேரம் நாங்கள் உன்னை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம், என்னை யாருன்னே தெரியாது, எப்படி நீங்கள் என்னை பற்றி பேச முடியும்னு சொல்லி கேட்கும்போது, நேற்று நைட்டு, அதாவது என்னன்னா, நீ எங்கள் வீட்டுக்கு வர மாதிரியும் இந்த ஊர் ஜனங்கள் எல்லாரும் சுற்றி நிற்கிற மாதிரியும் நீ அவங்க மத்தியில் நிற்கிற மாதிரியும் நான் ஒரு சொப்பனை கண்டேன், அதே மாதிரி நீ வந்திருக்கிறம்மா என்று அவங்க சொன்ன கேட்கும்போது முதல் தடவையாக என்ன குறித்து இப்படி சொல்றாங்களே, என்ன இவங்க அப்போ கிறிஸ்தவங்கன்னா ஒரு பெரிய இதுவா அப்படின்ற ஒரு ஒரு அவங்க மேல ஒரு விருப்பம் வர ஆரம்பித்தது. அதே போல ஒரு வாரம் கழித்து அந்த சம்பவம் நடந்தது. எனவே தேவ பிள்ளைகளை, கர்த்தர் அந்த நேரத்துல எனக்கு ஒரு வசனத்தை கொடுத்தாரு. அவங்க வீட்டுல இருக்கும்போது ஆஹ் நான் அதை படித்தேன். அவங்களுக்காக அந்த வசனத்தை படித்து காட்ட விரும்புகிறேன். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல பதினைந்தாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வா வார்த்தைகளை கேட்டு நான் மிகவும் வருத்தப்பட்டேன். உங்க அம்மா மறந்தா என்ன, உங்க அப்பா மறந்தா என்ன, யாரும் உன்னை தேடலன்னா என்ன, உன்னை ம நீ மரணிச்சு போகணுங்கிறதுக்காக அவ்வளோ தூரம் உன்னை நான் அழைச்சி கொண்டு வந்தேன், நீ உன்னை அவங்க மறந்தாலும் நான் உன்னை மறப்பது இல்லைன்னு சொல்லி எனக்கு ஆறுதலான வார்த்தையை கொடுத்து என்னை தேற்றினார். எனவே தேவ பிள்ளைகளை, இரண்டு முறை தற்கொலைக்கு நேராய் போனேன். கர்த்தர் என்னை காப்பாற்றினார். ஏன்னா என்னை குறித்த தரிசனம் பெரிது, என்னை குறித்த திட்டம் பெரிது. இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களை கொண்டு பெரிய திட்டம் இருக்கிறது, கவலைப்படாதிருங்கள், கர்த்தரிடமாய் வாருங்கள். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். என்னை போல யாரெல்லாம் மனம் நொந்து போனவர்களாய் தற்கொலை தான் வழி என்று போகிறார்களோ அவர்களோடு நீங்க பேசுங்க. என்னை தொட்டது போல, என்னை ரட்சித்தது போல அவர்களையும் ரட்சியும். உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.